உலகத் தமிழர்களின் உன்னத குரல், தொன்மை தமிழின் பண்பாட்டுத் திரள், அமெரிக்க முத்தமிழ் தொலைக்காட்சி.
அனைவருக்கும் வணக்கம். அமெரிக்க முத்தமிழ் தொலைக்காட்சி அமெரிக்க முத்தமிழ் இலக்கிய பேரவை சார்பாக இனிக்கும் இலக்கிய இன்பம் இன்று சிலப்பதிகாரத்தில் இனிக்கும் இலக்கிய இன்பமாக ஊர் சூழ் வரியிலிருந்து பார்க்கலாம். கண்ணகி புறஞ்சேரியில் இருக்கிறாள். மதுரை மாநகரத்தில் கோவலன் இறந்துபட்டான் என்ற செய்தி வந்தடைகிறது. அச்செய்தியை கேட்ட கண்ணகியினுடைய துயரம் அங்கே பேசப்படுகிறது. இந்த பகுதி முழுவதும் அவலச்சுவை நிறைந்ததான பகுதி. அவலச்சுவையினுடைய உச்சத்தை, அதே சமயம் கண்ணகியினுடைய கோபத்தினுடைய உச்சத்தையும் காட்டுவதான பகுதியாகத்தான் இதை தொடர்ந்து வருகிற பகுதிகள் அமைந்திருக்கும். இதில் முதலிலே அவள் உடனே என்ன செய்கிறாள்? தன்னுடைய கணவன் எடுத்து சென்ற சிலம்பிற்கு இணையான இன்னொரு சிலம்பு இருக்கிறதல்லவா, அதை எடுத்துக்கொண்டு மதுரை மாநகரத்து வீதிகளிலே பலவாறு அழுது புலம்பிக் கொண்டு செல்கிறார். அந்த அழுது புலம்பிக் கொண்டு செல்கின்ற வரிகளில் முதலிலே இருக்கின்ற சில வரிகளுக்குள்ளான இலக்கிய நயத்தை மட்டுமே நான் சொல்ல விரும்புகிறேன். இலங்கீர் வலைத்தோழி நின்றலல் நின்ற சிலம்பொன்று கையேந்தி முறையில் அரசன் தன் ஊரிருந்து வாழும் நிறையுடை பத்தினி பெண்டீர்கள் ஈதொன்று பட்டேன் படாத துயரம் படுகாலை உற்றேன் உறாதது உருவனே ஈதொன்று கள்வனோ அல்லன் என் கணவன் காற்சிலம்பு கொள்ளும் விலை பொருட்டார் கொன்றாரே ஈதொன்று மாதர் தகைய மடவார்கண் முன்னரே காதற் கணவனை காண்பனே ஈதொன்று காதற் கணவனை கண்டால் அவன் வாயில் தீதரு நல்லுரை கேட்பனே ஈதொன்று தீதரு நல்லுரை கேளாது ஒழிவனேல் நோதக்க செய்தால் என்று எல்லோரும் எள்ளல் இது ஒன்று என்று என்று முதற் பகுதியை இளங்கோவடிகள் சொல்லுகின்ற பொழுது இதில் நான் காண்கிற ஒரு இலக்கிய சுவையாக ஈதொன்று ஈதொன்று என்ற சொல்லானது அங்கே 5 இடங்களிலே பேசப்படுகிறது. இந்த 5 இடங்களிலே பேசப்படுகிற ஈதொன்று என்ற சொல்லுக்கான பொருள் ஒவ்வொன்றிலும் வெவ்வேறு விதமாக இருக்கிறது. முன்னதாக மதுரை மாநகரத்து பெண்களை பார்த்து நிறையுடைய பத்தினி பெண்டீர்களே ஈதொன்று என்று குறிப்பிடுகிறாள் அல்லவா கண்ணகி. அந்த ஈதொன்றுக்கு என்ன பொருள்னா, எனக்கு கிடைத்த மிகப்பெரிய வேதனை, மிகப்பெரிய சோதனை என்ற பொருளிலே அமைகிறது. அடுத்ததாக அவள் இந்த பட்டேன் படாத துயரம் படுகாலை உற்றேன் உறாதது உருவனே ஈதொன்று என்று சொல்லுகிற இடத்திலே அந்த ஈதொன்றுக்கு என்ன பொருள்னா, இதுவரைக்கும் நான் அடையாத துன்பத்தை அடைந்து விட்டேன், இது எனக்கு கிடைத்திருக்கிற மிகப்பெரிய வேதனை. மூன்றாவதாக வருகிற ஈதொன்று, கள்வனோ அல்லன் என் கணவன் காற்சிலம்பு, என்னுடைய காற்சிலம்பு விற்கத்தானப்பா போனா, ஆனால் அவனை கள்வன் என்று கொலை குற்றம் சாற்றி கொலை செய்து விட்டார்களே, இது மிக பெரியதொரு அநியாயம் என்று சொல்கிறாள். ஆக இந்த ஈதொன்று என்ற வரிகள் அந்த சொற்களினுடைய பொருள் வித்தியாசமாக இருப்பதை நாம் காணலாம். அதுக்கடுத்தது கண்ணகி விடவில்லை. உங்களுக்கெல்லாம் முன்னால் நான் என் காதற் கணவனை காண்பேன். அவன் இறந்து விட்டான் என்ற செய்தி வருகிறது. இறந்துவிட்ட கணவனை எங்கனம் உயிரோடு காண முடியும்? ஆனால் கண்ணகி சொல்கிறாள் என்று சொன்னால், அங்கனம் நான் காணவிருப்பது உங்களுக்கெல்லாம் இது புதுமையாக இருக்கு. அந்த ஈதொன்றுக்கு அங்கே என்ன பொருள் மாறுகிறதுன்னா இது ஒரு புதுமை. அடுத்ததை விடல, அங்கனம் நான் கண்டால் அவன் வாயில் தீதரு நல்லுரை கேட்பனே ஈதொன்று, குற்றமற்ற நல்ல வார்த்தைகளை கேட்பேன். அது என்ன வார்த்தையாக இருக்கும்? நான் கள்வன் அல்லன் என்ற வார்த்தையை, அதாவது கோவலன் இறந்தான் என்ற செய்தியை காட்டிலும் கண்ணகியை எது பாதித்திருக்கிறது என்றால், அவன் கள்வன் என்று கொலை குற்றம் சாற்றப்பட்டு இறந்திருக்கிறான் அல்லவா, அதுதான் அவளை பெரிதாக பாதித்திருக்கிறது. எனவே அவன் கள்வன் அல்லன் என்ற வார்த்தையை கோவலனுடைய வாயிலிருந்து நான் கேட்பேன், அது உங்களுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பாக இருக்கும், நீங்களெல்லாம் பாருங்கள் என்பதற்கான ஈதொன்றாக நான் பார்க்கிறேன். அங்கனம் நான் அவனை உயிரோடு கண்டு இந்த நல்ல வார்த்தைகளை கேளாது ஒழிவனில், கேளாமல் போய்விட்டால் நீங்களெல்லாம் நாம் வருந்தும்படியான செயலை இவள் செய்து விட்டாள், இந்த கண்ணகி செய்து விட்டாள் என்று என்னை எள்ளி இகழ்வதற்கு உங்களுக்கு ஒரு வாய்ப்பு, உங்களுக்கு நான் ஒரு வாய்ப்பாக இதை கொடுக்கிறேன். ஈதொன்று என்று சொல்லுகிற அந்த ஈதொன்று என்பது அந்த பொருளிலே வருகிறது. எனவே இளங்கோவடிகள் அந்த முதலிலேயே அந்த ஈதொன்று என்ற ஒரு சொல்லை வைத்து அதிலே மிக சிறந்த இலக்கிய இன்பத்தை நாமெல்லாம் உணரும் வகையாக, நாமெல்லாம் அந்த இலக்கிய இன்பத்தை உணரும் வகையாக வைத்திருத்தல் மிக மிக சாலச் சிறந்ததாக இருக்கிறது. மீண்டுமாக நான் அந்த வரிகளை சொல்லுகின்றேன். நின் முறையில் அரசந்தன் ஊரிருந்து வாழும் நிறையுடை பத்தினி பெண்டீர்கள் ஈதொன்று என்று வருகிறது. அந்த ஈதொன்று சிலம்பை குறிக்கிறது. இரண்டாவதாக வருகிற ஈதொன்று அவள் படுகிற வேதனையை குறிக்கிறது. மூன்றாவதாக வருகிற ஈதொன்று இது அரசனால் எனக்கு ஏற்பட்ட அநியாயம் என்பதை குறிக்கிறது. நான்காவது வருகிற ஈதொன்று இது ஒரு புதுமை, என் கணவனை நான் உயிரோடு கண்டுவிட்டால் அது ஒரு புதுமையாக இருக்கும் என்று சொல்கிறாள். ஐந்தாவதாக வருகின்ற ஈதொன்று நீங்களெல்லாம் என்னை இகழ்வதற்கு நான் ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறேன் என்று சொல்லுகின்ற ஈதொன்று என்ற ஒரு வரிக அந்த சொல்லை நாம் பார்க்கிறோம். இங்கு நம் இளங்கோவடிகள் சோகத்தில் அந்த உச்சக்கட்டத்தை சொல்லுகின்ற பொழுது அதற்கான வார்த்தையாக ஈதொன்று ஈதொன்று என்ற வார்த்தையை பயன்படுத்தி அதையும் கண்ணகி வாயிலாக கூறுகின்ற பாங்கு சாலச் சிறந்தது என்பதை கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். தொடர்ந்து இலக்கிய நயத்தில் இலக்கிய இன்பத்தில் காணலாம். நன்றி, வணக்கம்.